அறிஞர்கள். இமாம் மதானி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறாங்க. இதுல இருந்து எங்களுக்கு அழகா விளங்குது. முன்னைய காலத்துல ஒரு ஊர்ல ஒரு கணவனும் மனைவியும் சந்தோஷமாக அழகான ஒரு தொழில் செஞ்சு கொண்டு நிம்மதியாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. நல்லா நுணுக்கமாக கேட்டுக்கோங்க. இப்ப சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு நாள் கணவன் யோசிக்கிறாரு, வீட்டுல மனைவி வீட்டு வேலைகள் எல்லாம் தனியா செய்யலாம், அதனால ஒரு வேலைக்காரனை வாங்குவோம், ஒரு வேலைக்காரிய வாங்குவோம். அப்ப அந்த காலத்துல எங்களுக்கு தெரியும் அடிமைகள் விற்கப்படக்கூடிய காலம். சொன்னாங்க, மனைவியை கூட்டிக் கொண்டு கணவன் என்ன செஞ்சாரு, மாலையாகிற நேரத்துல சொன்னாரு, நாங்க போய் ஒரு நல்ல ஒரு அடிமை பெண்ணை வாங்கி கொண்டு வருவோம். இப்ப பஜாருக்கு போய் ஒரு அடிமை பெண்ணை வாங்குறதுக்கு வியாபாரி இடத்துல விலையை கேட்டாங்க. அவர் விலையை சொல்லி போட்டு சொன்னாரு, இந்த பெண் இருக்கிறாள் தானே, இந்த அடிமை பெண், இவள் ஒரு நல்ல பெண், 5 நேரம் தொழுவார், நல்ல வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார், ஒரு கிழமையில நோன்பு பிடிப்பார், நல்ல பண வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார். லா ஐப ஃபீஹா இல்லன் நமீமா, இவரிடத்துல எந்த குறையும் இல்லை, ஆனா கோல் செல்லக்கூடிய பழக்கம் மட்டும் இருக்கு. இப்ப இவங்க யாரும் இந்த 2 பேரும் இதை பெருசாக பார்க்கல, ரைட், கோல் சொல்லக்கூடிய பழக்கம் தானே அப்படின்னு சல்லியை கொடுத்து வாங்கி கொண்டு வந்தாங்க. இப்ப கொஞ்சம் காலம் போகுது. இப்ப இவருக்கு இந்த பழக்கத்தை விடுறதுக்கு இயலாது, இதை செஞ்சுதான் ஆகணும் இந்த பெண்ணுக்கு. இப்ப யோசிக்கிறா, இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை உண்டாகும். பாத்தீங்களா, சூனியம் என்ன செய்ய தேவையில்லை, வேற பெரிய திட்டங்கள் போட தேவையில்லை, சின்ன ரெண்டு வார்த்தை சொன்னா போதும். இப்ப என்ன தெரியுமா, ஒரு நாள் மனைவிடத்துல வந்து அந்த அடிமை பெண் சொல்றா, உங்களோட கணவனை நான் பஜார்ல பார்த்தேன், வேற ஒரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறார் போல விளங்குது. அடிக்கடி ஒரு பெண் இவரை வந்து சந்திச்சுட்டு போறா, அந்த பெண்ணை தான் திருமணம் முடிப்பாரோ என்று கேள்விப்படுது. அதனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, கவனமாக இருங்க. நீங்க விரும்பினு சொன்னா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று தரேன். இரவுல கணவன் பஜாருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததன் பின்னால, அவர் தூங்க போறதுக்கு முன்னால அவருடைய தலவாணிக்கு பக்கத்துல சிறிய ஒரு சவர கத்தி ஒன்றை வச்சு அவரை கொஞ்சம் வந்ததன் பின்னால அவருடைய தாடியில் இருக்கக்கூடிய 2 முடிகளை வெட்டிட்டு இப்படியாப்பட்ட ஒரு விடயம் கேள்விப்பட்டிருச்சுன்னு சொன்னா அவர் பெண் உங்களுக்கு பயந்துடுவாரு, காலப்போக்குல இந்த தொடர்பை விட்டுடுவாரு, நீங்க இப்படி ஒரு ஐடியாவை சொல்லுங்கன்னு சொன்ன நேரத்துல பெண்களும் பொதுவாக யோசிக்கிறதில்லை, பொண்களும் பொதுவாக இது மாதிரி விஷயங்களை யோசிக்கிறது இல்லை. இஸ்தஹ்சனத், இது ஒரு நல்ல ஐடியான்னு வச்சுக்கோங்க. இப்ப மாலையாவத்துக்கு முன்னால கணவன் வாராரு. உடனடியாக போயிட்டு கணவனை ஒரு தனிமையில சந்திச்சு சொல்றா, இப்படித்தான் உங்களோட மனைவி வேறொரு ஆணோட தொடர்புல இருக்கிறாரு, கூடிய சீக்கிரம் அவரை திருமணம் முடிச்சிடுவாரோ தெரியாது, அதனால உங்களோட வேலைய உங்களோட கதையை இன்றைக்கு நைட்டோட முடிக்க போறாரு, உங்களை கொலை செய்ய திட்டமிட்டு இருக்கிறான் உங்களோட மனைவி. இப்ப என்ன நடக்கும்? மாலையானதும் மனைவி வந்துட்டான், இந்த கணவன் வந்துட்டார். இப்ப சொன்ன மாதிரி பார்க்கிறாரு, அப்படியே சாப்பாடு அடிச்சுட்டு இரவுல எல்லா வேலைகளையும் முடிச்சு கொண்டு அப்படியே தூங்குறதுக்காக வேண்டி வந்து பார்த்தா மனைவி கத்தி எடுத்து அவ என்ன செய்ய பார்த்தா, நிறைய தாடியில் இருக்கக்கூடிய ரெண்டு முடிகளை வெட்ட பார்த்தா. கணவன் நினைச்சாரு, இவர் என்னுடைய வேலையை முடிச்ச போறாள், என்ன கொலை செய்ய போறாள் என்று சொல்லி உடனடியாக கத்தி எடுத்து மனைவி அதே இடத்துல குத்தி கொண்டு போட்டார். இப்ப மனைவிய வீட்டார் கோவப்பட்டு எல்லாம் பெற்றோர்கள் எல்லாம் வந்து குடும்பத்தார் வந்து கணவனை அதே இடத்துல குத்தி கொண்டு போட்டாங்க. இப்ப கணவனுடைய குடும்பத்தார் எல்லாம் அப்படியே கோவப்பட்டு கிளர்ந்தெழும்பி வந்து இவங்களுக்கு அடிக்க, அது காலப்போக்குல ரெண்டு குடும்பங்களுக்கு மத்தியில விரிசல் உண்டாகி, அது ரெண்டு ஊருக்கு மத்தியில பெரிய பிரச்சனை உண்டாகி வரலாற்றில் எழுதுறாங்க, ஃபசார ஹர்பன், ஒரு பெரிய யுத்தமாக மாறி. எந்த அளவுக்கு எழுதுறாங்கன்னா கிட்டத்தட்ட 40 பேருக்கும் அதிகமானவங்க அந்த சண்டையில வஃபாத்தாகி இருக்கிறாங்க. கண்ணியமான சகோதரர்களை, நாங்கள் லேசாக பார்க்கிறோம். இன்றைக்கு எங்களுக்கும் எங்கள் இந்த ஸ்ரீலங்கால, எங்கள் இந்த மஹல்லால, எங்களோட குடும்பங்கள்ல இது அதிகமாக இருக்கு. யாருக்கும் அதனுடைய விபரீதம் விளங்குறது. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சிம்பிள் உதாரணத்துக்கு சொல்றதாக இருந்தா, ஸ்ரீலங்கால 2150 பள்ளிவாயல் இருக்கு. அதுல ஒரு பள்ளிவாயல் நிர்வாகமும் ஊர் மக்களும் சேர்ந்து அழகான முறையில ஒரு நிர்வாகம் செஞ்சு கொண்டிருந்தாங்க. நல்ல நுணுக்கமாக கேளுங்க. அந்த பக்கத்துல பள்ளியோட பக்கத்துல ஒரு ஜியாரம் இருக்கு, கந்திரி கொடுக்கக்கூடியவங்க இருப்பாங்க.
இப்ப அழகான முறையில மஷூரா செஞ்சு ஒரு நாள் இரவுல மஷூரா ஒன்று செய்யறாங்க. நிர்வாக மஷூரா பொதுவாக நடக்கிறதா இல்லையா? இதே மாதிரி ஒரு மஷூரா செய்யறாங்க. இத பக்கத்துல இருந்து கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் என்ன தெரியுமா சொன்னாரு? பக்கத்திலிருந்து நல்லா கேட்டுக்கொண்டிருந்துட்டு அந்த கந்தூரியோட சம்பந்தப்படக்கூடிய ஆட்கள்கிட்ட போயிட்டு சொன்னாரு, நிர்வாகத்துல ஒரு மஷூரா பண்ணினாங்க, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஜியாரத்தை முழுமையாக உடைக்க போறாங்க. நல்ல நுணுக்கமா கேட்டுக்கோங்க, சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த ஜியாரத்தை முழுமையாக உடைச்ச போறாங்க வாரக்கிழமை. எவ்வளவு நேரம் போகும் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் போகும்? 2 செகண்டும் போவாங்க. இப்ப அடுத்த நாள் ஜும்மா, 2 நாள்ல ஜும்மா வந்துட்டு ஜும்மாவுக்கு பின்னால ஒரு சத்தம், அது அப்படியே கைசலப்பாக மாறி அது மிகப்பெரிய சண்டையாக மாறி அந்த ஜியாரம் முழுமையாக உடைக்கப்பட்டு பல பேர் அப்படியே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி பல சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்து அதற்கு பின்னால போலீஸ் வரைக்கும் போயிட்டு அந்த ஜியாரத்தை மீண்டும் திருப்பி அமைக்கிறதா இல்லையான்னு வழக்கு பேசுறாங்க. எந்த அளவுக்கு வழக்கு போகுதுண்டா, இன்றைக்கு 21 வருஷம் வழக்கு பேசுறாங்க. என்ன சொன்ன வார்த்தை தெரியுமா? என்ன சொன்ன வார்த்தை தெரியுமா? சொல்லுங்க பாப்போம். வார கிழமை இந்த ஜியாரத்தை உடைக்க போறாங்க. இவ்வளவு அவங்க மஷூரா பண்ணவும் இல்லை. கண்ணியமானவர்களே, கோல்னு சொல்றது எங்கட புத்திக்கு படாது. சில நேரத்துக்கு நாங்க கற்பனையும் பண்ணிருக்க மாட்டோம். தப்பு தவறுதலாக அந்த யோசிக்காம வரக்கூடிய அந்த வார்த்தை சமூகத்தில் மிகப்பெரிய விளைவுகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஒத்துமையாக கணவன் மனைவி வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. 30 வருஷம் 40 வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க. 45வது வருஷம் காதி கோட்டில் இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரர்களோட நல்ல ஒத்துமையாக இருந்தவங்க, நல்ல பல வருடம் 10 வருடம் 15 வருடம் நல்ல அந்யோன்யமாக பழகினவங்க இன்றைக்கு முகத்தை பார்த்து கொள்ள இயலாத அளவுக்கு தூரத்துல வீடுகளை எல்லாம் விற்பனை செஞ்சுட்டு போற அளவுக்கு இந்த கோல் சமூகத்தை துண்டு துண்டாக பிரிச்சிருக்கு.